அன்பான நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரநரப்பா போற்றி என்று அற்புதமான இந்த பொதுவான ராசி பலனுக்குள் கிரகங்களின் சஞ்சாரங்கள் மிகவும் எந்தெந்த நிலையில் இருக்கின்றன, தற்பொழுது என்னென்ன பலன்களை கொடுக்க போகின்றன என்பதை பற்றி பார்ப்போம். மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன் 17/8/2024 அன்று சனிக்கிழமையில் மாதம் பிறக்கப் போகின்றது. கோச்சார ராசியாக தனுசு ராசியாகவும், நட்சத்திரம் பூராடம் இரண்டாம் பாதத்திலும், திதி சுக்லபட்சம் துவாதசி திதியிலும், கரணம் பாலவ கரணத்திலும், யோகம் பிரீதி யோகத்திலும், யோக தேவதை விஷ்ணு பகவானாக வலம் வந்து அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பாக்கியாதிபதி நாளிலே இந்த மாதம் என்பது இருக்கின்றது. திதி தெய்வம் மகாவிஷ்ணுவாக வலம் வந்து இங்கே முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் இந்த மாதங்களிலே தகப்பன் காரகனாகவும் முயற்சி சாணாதிபதியாகவும் அமைய பெறுகின்ற மிதுன ராசியில் காற்று ராசியிலே பிறந்த உங்களுக்காக இந்த ஆவணி மாத ராசி பலன் என்பது மிகவும் பரிபூர்ணமாக இருக்கின்ற அமைப்பு. உங்களுடைய முயற்சிக்கும் அனைத்தும் முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்ற ஒரு அமைப்பு வேணும் என்று சொல்கின்றவர்கள் கண்டிப்பாக திருவண்ணாமலை சென்று சிவனை தரிசித்து வர இங்கே மிகவும் உன்னதமான ஒரு சில முயற்சிகளும் சகோதர சனங்களும் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே திருவண்ணாமலை சென்று சிவனை தரிசித்து வரவும் சிவனின் அனுக்கிரகம் பெற்று வருகின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இங்கே முயற்சி சாணாதிபதி முயற்சி ஸ்தானத்திலே மாதம் முழுக்கமும் இருக்கின்றதும், பஞ்சமாதிபதி விரையாதிபதி சுக்கிர பகவானும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே பார்வை செய்கின்றது இருக்கின்றதும், ராசிநாதன் புதன் பகவான் மிதுன ராசிக்கு ராசி அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் நான்காம் இடத்ததிபதியாகவும் இருக்க பெறுகின்ற அமைப்பு மிதுன ராசிக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்திலேயே புதன் பகவான் அமைய பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. சுக்கிர பகவானும் மிதுன ராசிக்கு இந்த மாதங்கள் 10 நாள் முயற்சி ஸ்தானத்திலேயே சிம்மாசனத்தின் அதிபதி சிம்மாசனத்திலேயே சிம்ம ராசியிலேயே இருக்கின்ற பொழுதும் மிதுன ராசிக்கு பொறுத்தவரையில் இந்த மாதங்கள் ஆவணி மாதம் என்பது 25 தேதி வரையில் சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லதொரு சுக்கிரனின் அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே சூரியன், புதன், சுக்கிரன் என்பது மூன்று கிரக சேர்க்கை என்பது உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பாக்கியாதிபதி வக்ரகதியில் இருக்கின்றதுனாலே ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றங்களையும் வெளிநாடு சென்று வருகின்றதற்கு ஒரு சில யோக பலன்களும் கிடைக்கின்ற ஒரு மாதமாக இங்கே இருக்கின்றது. மிதுன ராசி என்று சொல்கின்ற பொழுது இது ஒரு காற்று ராசி, புத்திக்காரகனுடைய ராசி, காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது இடத்திலே பிறந்த உங்களுக்காக அன்பு, ஆதரவு, தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு 7ஆம் இடத்தில் இருந்து ராசியை பலம் பெறுகின்ற இந்த அமைப்பு ஆவணிகளிலே அடியெடுத்து வைக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றிகளையும் விவேகங்களையும் சுறுசுறுப்புகளையும் எடுத்த காரியங்கள் எடுத்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புத யோகங்களை பெறக்கூடிய ஒரு மாதம் என்பது மிதுன ராசிக்கு பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலே 10வது இடத்திலேயே ராகு பகவான் அமைய பெறுகின்றதும், சுகஸ்தானத்திலே கேது பகவான் இருக்கின்ற அமைப்பும், இங்கே சுகஸ்தானத்திலே வீடு வாகனம் சொத்து சுகங்கள் இதனால் வரையில் ஒரு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் அதிலே ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஞானக்காரகன் 4ஆம் இடத்திலே இருந்து இருக்கின்றதுனாலே பொருளாதாரத்திலே வீடு வாகன சொத்து சுகங்களிலே ஒரு அற்புதமான உன்னதமான அறிவுகளை பெறக்கூடிய அற்புதமான சிந்தனைகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. நான் இங்கே குருவின் பார்வை 4ஆம் இடத்திலே விழுகின்றது மட்டுமல்லாமல் ருண சத்துருஸ்தானத்திலேயும் அஷ்டமஸ்தானத்திலே விழுகின்ற பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக 7ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்ததிபதி உங்களுக்கு பலம் பெற்று இங்கே இருக்கின்றதுனாலையும், சுக்கிர பகவானும் முயற்சி சாணத்திலே இருந்து பாக்கியசானத்தை பார்வை செய்கின்ற பொழுது சூரியன், புதன், சுக்கிரன், சனி 4 கிரகங்களும் பாக்கியசானத்தை தகப்பன் சாணத்தை பார்வை செய்கின்ற பொழுது தகப்பனார் உங்களுக்கு ஆதரவுகளாகவும் தகப்பனார்களுக்காக நீங்கள் ஆதரவாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் அற்புதமாக யோகங்களையும் எடுத்த காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. அற்புதமான மங்கள காரியங்கள் செய்வதற்கும் 7ஆம் இடத்தை 12ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற இந்த அமைப்பு என்பது கடன் கிடைக்காதவர்கள் கடன் கிடைக்கின்றதற்கும் மங்கள காரியங்களுக்காக கடன் கிடைப்பதற்கும் வெளிநாட்டு யோகங்களும் இங்கே கிடைக்கப் பெறுகின்றது. சரராசியை குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருந்து 10ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்தில் சனி பகவானும் யோகஸ்தானத்திலே 11ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்தில் அமைய பெற்று உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்வை செய்கின்ற பொழுது சிம்மாசனத்தின் அதிபதியும் 4 கிரகங்களும் செவ்வாயின் பார்வையும் உங்களுடைய முயற்சி ஸ்தானங்களிலே விழுகின்றது. இருணருண சத்ருஸ்தானாதிபதி குருவின் இணைவு பெற்று சுபருடைய சேர்க்கையிலேயே உங்களுடைய முயற்சி ஸ்தானங்கள் விழுகின்றது. இங்கே எதிரிகளை வெல்லக்கூடிய அற்புத யோகங்கள் பெறுகின்றது. எதிரிகள் பலம் குறைந்து உங்களின் பலம் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மிதுனராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. லாபாதிபதி 6ஆம் இடத்ததிபதி சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர் இந்த மாதங்கள் 12ஆம் இடத்தில் இருந்து 10 தேதிக்கு பிறகு ராசியிலே வருகின்ற பொழுது மிகவும் வேகம், விவேகம், சுறுசுறுப்பு, கோபங்கள் சற்று கவனம் நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆவணி மாதங்களிலே மிதுனராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. முயற்சி சாணத்திலே 2ஆம் இடத்ததிபதியும் 7ஆம் இடத்திலே ராசியை பலம் பெறுகிறது. ராசியின் பலமாக இருக்கின்ற அமைப்பு மிதுனராசிக்கார நேர்கள் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. 6ஆம் இடத்ததிபதி லாபாதிபதி 12ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு சிறு மருத்துவ செலவுகளும் ராசியிலே வருகின்ற பொழுதும் தேவையில்லாத கடன்களும் வம்பு வழக்குகள் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அங்கு இருக்கின்றது.
அந்த வகையிலேயே குருவின் பார்வை உங்களுக்கு 4ஆம் இடத்திலே விழுகின்றதுனாலே இதிலே உங்களுடைய சுகசானம் பலமாகவும் வேலை சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய காலபுருஷத்தின் 6வது இடத்திலே கேது பகவான் அமைய பெற்று குருவின் பார்வை இருக்கின்றதுனாலே இங்கே வீடு வாகனம் சொத்து சுகங்கள் அமையக்கூடிய ஒரு அமைப்பு ஆவணி மாதங்களிலே. மங்களக்காரன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்வை செய்கின்ற பொழுது ஒரு சிறு தடை தாமதங்கள் பொருளாதாரத்திலே சுப விசேஷங்களுக்கு இருந்தாலும் அது அனைத்தும் நல்லதொரு தடைப்பட்ட காரியங்கள். ஆரம்பம் என்பது தடைப்பட்டு இருந்தாலும் போக போக நல்லதொரு உயர்வுகளையும் மேன்மைகளையும் வெற்றிகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் என்பது மிதுனராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. குருவின் பார்வை சுகசானத்தை தாயின் அன்பு ஆதரவுகள், தாய்மார்கள் இது நாள் வரையில் மருத்துவ செலவுகள் இருந்தவர்களுக்கும் இந்த மாதங்களிலே மருத்துவம் இல்லாத சுகம் அற்புதமாக நோயின் தன்மை என்பது நோயின் விடுபட்டு சுகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குருவின் பார்வை அனுக்கிரகம் 2ஆம் இடத்தை சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே குரு பகவான் செல்கின்றது. மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்திலே கேது பகவான். ஒரு சிறு தடை தாமதங்கள் அது அனைத்தும் உங்களுடைய ஞானத்துக்கும் உங்களுடைய அறிவுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குருவின் பார்வை கிடைக்கப்பெறுகின்ற இந்த அமைப்புகளிலே மிதுன ராசிக்கார நேர்களுக்கு பாக்கிய சாணங்களும் முயற்சி சாணங்களும் வலுவாக இருக்க பெற்று இந்த மாதம் அமையப்பெறுகின்றது. தொழில் சாணத்திலேயே ராகு பகவான் அமையப்பெறுகின்றது. ராகு பகவான் நட்சத்திரம் என்பது சனியின் நட்சத்திரத்திலே செல்கின்றதுனாலே பொருளாதாரத்திலே 6ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்திலிருந்து பார்வை செய்கின்ற பொழுது எதிர்பாராத வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டுமல்லாமல் இந்த ஆவணி மாதங்களிலே 10 தேதி வரையில் 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் தேதி உங்களுக்கு ராசியிலே இருந்து 7ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது இங்கே விரையாதிபதியாக இருக்கின்ற பொழுது ஒரு சில கல்யாணங்கள் சுப விசேஷங்கள் நடப்பதற்கு தடைகளை கொடுத்தாலும் குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்திலே விழுகின்றதுனாலே எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ருணரோண சத்ருஸ்தானாதிபதி ராசியிலே இருக்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு 6ஆம் இடத்ததிபதி லாபாதிபதியாக இருக்கின்ற பொழுது வருகின்ற வருமானங்களிலே ஒரு சிறு தடை தாமதங்கள் சகோதர சகோதரிகளிடம் இருந்து சற்று விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த ஆவணி மாதங்களிலே இருக்கின்றது. மிதுன ராசியை பொறுத்தவரை ஆவணி 11ஆம் தேதியில் செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்ததிபதி லாபாதிபதி வருகின்ற பொழுது உங்களுடைய பொருளாதாரத்திலே உங்களுடைய பணம் காசு என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புகளை சொத்து சுகங்களிலே ஒரு சில பெரிய செலவுகளும் தேவையில்லாத வம்பு வழக்குகளும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆவணி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. எதையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு குருவின் அனுக்கிரகம் சுகஸ்தானத்திலே விழுகின்றதுனாலையும் 6ஆம் இடத்திலே குருவின் பார்வை இருக்கின்றதுனாலையும் எதிர்பாராத அதிகமான ஒரு சில கடன் வம்பு வழக்குகள் இருந்தாலும் அதிலே வெற்றி நடை போடுகின்ற ஒரு அமைப்பும் சுபகிரகமாகிய குருவின் பார்வை பரிபூரணமாக நல்லதொரு மங்கள காரியங்கள் நடத்துவதற்கும் அந்த மங்கள காரியங்கள் ஒரு சிலருக்கு தடை தாமதங்கள் இருந்தாலும் ஆரம்பம் என்பது தடையாக இருந்து சற்று பாதிப்பு இருந்தாலும் போக போக எதையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு மிதுனராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது.
மிதுன ராசி என்று சொல்கின்ற பொழுது இது ஒரு காற்று ராசி, உபய ராசியாக காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது இடத்திலே அமைய பெற்ற உங்களுக்கு மிதுன ராசியில் பிறந்தவர்கள் இரண்டாம் இடத்ததிபதி தாயாகவும் முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்கிற சூரியன் என்பவர் தகப்பனாகவும் அமைய பெற்று நான்காம் இடத்ததிபதி புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடிய நீங்களே புத்தியாகவும் தகப்பன் தாய் அன்பு ஆதரவுகளை பெற்றவர்கள் தகப்பன் தாயின் அன்பு ஆதரவுகள் அனைத்தும் பெறுகின்ற பொழுது உங்களுடைய இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் பலமாக அமைய பெறுகின்ற ஒரு அமைப்பு. தாயின் அன்பும் தகப்பனும் அன்பும் அதிகமாக இருக்கின்ற மிதுனராசிக்கார நேர்களுக்கு பொருளாதாரத்திலே நல்லதொரு ஏற்ற உயர்வுகளையும் சொத்து சுகங்களையும் பெறக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கின்றது. அந்த வகையிலே தாயின் அன்பும் தகப்பனின் அன்பும் சகோதர சகோதரிகளின் அன்பும் அதிக பாசமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. இது ஒரு காற்று ராசியாக இருக்கின்ற போது காற்று வேகத்தில் மின்னக்கூடியவர்கள், உழைப்புகளிலும் சிந்திக்கும் திறன் படைத்தவர்களும் இந்த புத்திக்காரனுடைய ராசியிலே இது சகோதர சாணாதிபதி காரகனும் இங்கே வருகின்ற பொழுது சற்று தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன ஏமாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு மிதுன ராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆவணி மாதங்களிலே இருக்கின்றது. அந்த வகையிலே சற்று கவனம் நிதானமாகவும் செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. ராசியின் அதிபதி முயற்சி சாணத்திலே இருந்தாலும் கூட அங்கே முயற்சி சாணாதிபதியுடன் நண்பர் என்று சொல்கின்ற சூரிய பகவானுடன் சேர்ந்து இருக்கின்றதுனாலேயும் சுக்கிரன், புதன், சூரியன் மூன்று கிரக சேர்க்கை என்பது உங்களுடைய பாக்கியஸ்தானம் பலமாக இருக்கின்ற பொழுது உங்களுடைய ஆரோக்கியத்தில் அற்புதமான ஒரு யோகங்களையும் பொருளாதாரத்தின் மேன்மைகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. என்றாலும் செவ்வாய் பகவான் ராசியிலே வருகின்ற பொழுது சற்று தடை தாமதங்கள், பொருளாதாரத்தில் நெருக்கடிகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு மிதுனராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 10 தேதிக்கு பிறகு இருக்கின்ற பொழுது அந்த வகையிலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ராசிநாதன் முயற்சி சாணங்களிலே பாக்கிய சாணங்களிலே இருக்கின்றதுனாலும் சனி பகவானின் அனுக்கிரகம் உங்களுடைய முயற்சியை பார்க்கின்றதுனாலும் தகப்பனார்களின் அனுக்கிரகமும் தாய்மார்களின் அனுக்கிரகம் சகோதர சகோதரிகளின் அனுக்கிரகம் பெற்ற ராசி என்று சொல்கின்ற அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதமாக மிதுன ராசிக்கார நேர்களுக்கு மிகவும் உன்னதமான ஒரு சில யோகங்களையும் மிதுன ராசி என்று சொல்கின்ற பொழுது புத்திகாரர்களுடைய ராசியில் காற்று வேகத்தில் புத்திகளும் சிந்திக்கும் திறனும் அதிகமான சோதிடத்துறையில் இருக்கப்பெற்றவர்கள் மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் வழக்கறிஞராகவும் வாத்தியாராகவும் இருக்கக்கூடிய ராசி இந்த ராசி. இந்த ராசியிலே பிறந்தவர்கள் இந்த ராசியின் அனுக்கிரகம் என்பது நவக்கிரகங்களின் சஞ்சாரங்கள் மிகவும் பிரமாதமாக 7ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்ததிபதி குரு பகவான் 12ஆம் இடத்திலே மறைந்தாலும் உங்களுடைய ருண சத்ருசானத்தை அஷ்டமஸ்தானத்தை பார்வை செய்கின்ற பொழுது இங்கே எதிரிகளையும் தேவையில்லாத ஏமாற்றங்களையும் சங்கடங்களையும் சந்திக்காமல் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற குருவின் பார்வை என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே வெளிநாட்டு யோகங்கள் நல்லதொரு யோகங்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. சுகசானங்கள் பலமடைகின்றது. இங்கே பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. குருவின் கேதுவை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது இங்கே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் திருவண்ணாமலை சென்று சிவனை தரிசித்து வருவதற்கும் தெய்வங்களின் அனுகிரகம் பெறுகின்ற பொழுது இந்த ஆவணி மாதங்களிலே மிகவும் பிரமாதமான நல்லதொரு யோகங்களை கொடுக்கின்றது. நவக்கிரகங்களில் யோகங்கள் பரிபூரணமாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதி தாய் கரகன் உங்களுடைய ராசியை பார்த்து இந்த மாதம் என்பது பிறக்கின்றதுனாலே மங்கள காரியங்கள் அனைத்தும் சுப விசேஷங்கள் நடத்துவதற்கும் பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக மிதுன ராசி என்று சொல்கின்ற பொழுது காற்று வேகத்தில் இருக்கக்கூடியவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், நடத்தக்கூடியவர்கள், பொருளாதாரத்தை மேன்மைகளை அடையக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற ஒரு ராசியாக மிதுன ராசிக்கார நேயர்கள் மின்னுகின்ற ஒரு அமைப்பு இந்த ஆவணி மாதங்களிலே இருக்கின்றது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.